ranipet மாவட்டம் அரக்கோணம் ஒன்றியம் அன்வர்திகான்பேட்டை இரயில்வே நிலையத்தில் நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை மூலம் 24.69 கோடி மதிப்பீட்டில் ரயில்வே மேம்பாலம் கட்டும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சியர் வளர்மதி தலைமை தாங்கினார். சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.எம். முனிரத்னம் முன்னிலை வகித்தார். இதில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து வைத்தார். அன்வர்திகான்பேட்டை ரயில்வே நிலையத்திற்கு அருகில் ரயில்வே போக்குவரத்திற்காக நாள் ஒன்றுக்கு ஏறக்குறைய 130 முறை திறந்து மூடப்படுகிறது. குறிப்பாக காலை நேரங்களில் 30 நிமிடங்கள் வரை கடவு மூடப்பட்டிருப்பதால் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து அலுவலகம் மற்றும் வியாபாரத்திற்கு செல்லும் பொதுமக்கள், பள்ளிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகள் மற்றும் அவசர உதவிக்கு செல்லும் ஊர்திகள் இந்த கடவை கடந்து செல்ல வேண்டிய கட்டாயம் உள்ளதால் அவதிப்படுகின்றனர். எனவே இது மக்களின் தேவைக்கு இணங்க கடவை கடக்க ஏதுவாக மேம்பாலம் கட்டப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சிகளில் ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சௌந்தர், நெடுஞ்சாலைத்துறை திட்டங்கள் கோட்ட பொறியாளர் சுந்தரம், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் மங்கையர்கரசி, சுப்பிரமணியன், அம்பிகா பாபு, சுந்தராம்பாள் பெருமாள், ஒப்பந்ததாரர் மாதையன், வட்டாட்சியர் பாலச்சந்தர் மற்றும் திமுக நிர்வாகிகள், பிரமுகர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.